வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா, தைப்பூச நாயகனுக்கு அரோகரா அரோகரா. வணக்கம். அன்னமயம் பிராணமயம் ஜெகத் என்று ஒரு வாசகம் உண்டு. அன்னமயம், அந்த உணவுதான் இந்த உலகையே ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது. உயிரை ஆட்சி செய்கிற அந்த அன்னம்தான் இந்த உலகையே இயங்கச் செய்து கொண்டிருக்கிறது. சாப்பிடாமல் யாரேனும் இருப்பதுண்டா? சாப்பாடுதான் போதும் என்று சொல்ல வைக்கிற ஒரே ஒரு விஷயம். எத்தனை ஆசைகள் இருந்தாலும் கூட சுட சுட அந்த உணவு ஓரளவுக்குத்தானே சாப்பிட முடியும். அதே போல வெறும் வயிற்றோடு இருந்துவிட்டு எத்தனை சந்தோஷங்கள் கிடைத்தால்தான் இந்த உலகில் என்ன நிம்மதியும் நிறைவும் கிடைத்துவிட முடியும். அதனால்தான் அன்னச்சத்திரம் என்றெல்லாம் கட்டி வைத்தார்கள் மன்னர் பெருமக்கள். முனிவர்கள் அன்னதானங்களுக்கு முக்கியத்துவம் தந்திருக்கிறார்கள். அதே போலத்தான் எந்த ஒரு விழா வைபவம் என்று கோயில்களில் நடந்தாலும் அங்கே அன்னதானத்துக்கு குறைவின்றி எல்லோரும் பங்களித்து செய்து கொண்டிருக்கிறார்கள். அன்னமயம் பிராணமயம் ஜெகத் என்றோமே, அதே போல்தான் ஒவ்வொரு பருக்கையிலும் இறைவன் குடிகொண்டு நம்மை ஆட்சி செய்து கொண்டிருக்கிறான். நமக்கு அந்த உணவு சத்துக்களாக, நல்ல விந்துகளாக, வித்துக்களாக வளர்ந்து நம்மை ஆளுமை செய்து கொண்டிருக்கிறது. ஒரு பருக்கை சாதம் பிரசாதமாக நமக்கு கிடைத்தாலே கோடி புண்ணியம் என்பார்கள். இந்த தைப்பூச திருநாளில் முருகப்பெருமானுக்கு உகந்த எலுமிச்சை சாதம், வாழ்க்கையை இனிக்க இனிக்க செய்ய வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு சர்க்கரை பொங்கல். அது மட்டுமின்றி மணக்க மணக்க நெய் மணக்க மணக்க சுட சுட சாம்பார் சாதம், போதாக்குறைக்கு கூடவே வடையும் என்று பருப்பு கலந்த வடை அல்லவா? இவை அத்தனையும் பாவங்களையெல்லாம் போக்கி புண்ணியங்களை நமக்கு தந்தருளக்கூடியது. அன்னதானம் எங்கு நடந்தாலும் அந்த அன்னதானத்தை நாம் ஒரு பருக்கையேனும் சாப்பிட வேண்டும், ஒரு கைப்பிடியேனும் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே போல நாமும் அன்னதானத்துக்கு நம்மால் இயன்றதை செய்ய வேண்டும். ஏன், நாமே கூட ஒரு நூறு பேருக்கு உணவு வழங்குவது என்பது நல்ல விஷயம். நம் பரம்பரை, நம் வம்சம் தழைக்கக்கூடிய உன்னதமான காரியம். அந்த உன்னதமான காரியத்தை, அன்னதானத்தை எல்லோரும் எப்போதும் எங்கு வேண்டுமானாலும் செய்வோம். இந்த உலகை உணவால் வாழ வைக்கிறோம். அதற்கு நம்மால் முடிந்த பங்கை கடவுளின் பெயரால் தருவோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா.
இந்த உணவை எல்லோரும் சாப்பிட அந்த சத்து எல்லோருக்கும் போய் சேரட்டும். முருகனுடைய அனுகிரகம் எல்லா வீடுகளுக்கும் சென்று செல்வ வளம் பெருகி சந்தோஷமாக வாழ வேண்டும் என்பதுதான் இந்த பிரார்த்தனை.